எம் எஸ் வி பாடலை பாட முடியாமல் அழுத பெண் பின்னாளில் பிரபல பின்னணி பாடகி. அட அவரா, இதை யாருன்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம் எஸ் வி அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரளாவில் பிறந்து தமிழ் சினிமாவில் நுழைந்து பல நூறு இனிமையான பாடல்களை கொடுத்து மெல்லிசை மன்னராய் மாறியவர்தான் எம் எஸ் விஸ்வநாதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் தமிழ் திரையுலகில் இசையமைக்க துவங்கினார். எண்பதுகளில் எப்படி இளையராஜா இருந்தாரோ அப்படி அறுபதுகளில் கொடிகட்டி பறந்தவர் இவர். இளையராஜா வரும் வரை சுமார் முப்பது வருடங்கள் இசை உலகில் கொடிகட்டி பறந்தவர். எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர், நாகேஷ், முத்துராமன் என அறுபதுகளில் கோலோச்சிய எல்லா நடிகர்களின் படங்களுக்கும் இசையமைத்திருக்கிறார். பல திரைப்படங்களில் ராமமூர்த்தியோடு இணைந்து பாடல்களை எம் எஸ் வி உருவாக்கியிருக்கிறார். எம் எஸ் விக்கு நான்கு வயது இருக்கும்போதே அவரின் தந்தை இறந்துவிட்டார். எனவே எம் எஸ் வியை கொன்றுவிட நினைத்தார் அவரின் அம்மா. ஆனால் கடைசி நிமிடத்தில் அவரை காப்பாற்றியது அவரின் தாத்தா தான். அதன் பிறகு ஒரு தியேட்டரில் முறுக்கு பிஸ்கெட் செய்யும் வேலையில் சேர்ந்தார் எம் எஸ் வி. திரைப்படங்களில் வரும் பாடல்களில் வரும் இசை எம் எஸ் விக்கு மிகவும் பிடித்து போனது. அதன்பின் இசையமைப்பாளர் எம் எஸ் சுப்பையா நாயுடுவிடம் உதவியாளராக சேர்ந்து சினிமாவுக்கான இசையை கற்றுக்கொண்டார். ஒரு கட்டத்தில் எம் எஸ் வி தனியாக இசையமைக்கவும் துவங்கினார். இரவில் எம் எஸ் வியின் மெல்லிசை பாடல்களை கேட்டால் தாலாட்டுவது போல இருக்கும். ஒரு முறை மெஜஸ்டிக் ஸ்டூடியோவில் தயாரிப்பாளர் ஜி என் வேலுமணியின் படம் ஒன்றுக்காக ஒரு பாடல் பதிவு நடந்தது. அந்த பாடலை பாட ஒரு புது பாடகி வருகிறார். அந்த பாடலை எப்படி பாட வேண்டும் என எம் எஸ் வி சொல்லிக் கொடுத்துவிட்டு வெளியே வந்து காத்திருக்கிறார். அவர் வெளியே வந்ததும் அந்த பெண் அழத் துவங்கிவிட்டார். அங்கிருந்தவர்கள் அந்த பாடகியிடம் சென்று ஏன் அழறீங்க என கேட்டதும் அவர் பதில் சொல்லாமல் தொடர்ந்து தேம்பி தேம்பி அழுது கொண்டே இருந்தார். இந்த தகவல் எம் எஸ் விக்கு சொல்லப்பட அவரும் ஓடி வந்து அந்த பாடகியிடம் கேட்க அந்த பெண் எந்த பதிலும் சொல்லவில்லை. உடனே இந்த தகவலை அந்த பெண்ணின் கணவருக்கு சொல்லப்பட அவர் ஸ்டூடியோவுக்கு வந்து அவரின் மனைவியிடம் பேசினார். அதன் பின் தான் எம் எஸ் வி சார் சொல்லிக் கொடுத்தது போல என்னால் பாட முடியவில்லை, அதுதான் அழுகை வந்துவிட்டது என சொன்னார். அப்படி சொன்ன பாடகி வேறு யாரும் இல்லை, பின்னாளில் அதே எம் எஸ் வியின் இசையில் பல இனிமையான பாடல்களை பாடிய பி சுசீலா. தமிழ் சினிமாவில் பாட்டு என்பது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். பல பேர் துன்பங்களிலிருந்து விடுபட அவர்களுக்கு பிடித்தமான பாடலை கேட்டுதான் அவர்களுடைய துன்பங்களை போக்கிக் கொள்கிறார்கள். இன்றளவும் இளையராஜாவின் இசையில் அமைந்த பாடல்கள் தான் பல பேருக்கு மருந்தாக பயன்பட்டு வருகிறது. இளையராஜாவுக்கு முன்பு வரை மெல்லிசை மன்னர் விஸ்வநாதன் இசையில் அமைந்த பாடல்தான் அந்த காலத்தில் அனைவரும் கேட்டு மகிழ்ந்தனர். தமிழ் ரசிகர்களின் நெஞ்சங்களிலிருந்து இவர் பெயரை மட்டும் நம்மால் அவ்வளவு எளிதாக அழித்துவிட முடியாது. இவர் சினிமாவில் காலடி எடுத்து வைத்த பிறகுதான் இசை என்றால் இவ்வளவு இனிமையாக இருக்குமா என்ற ஒரு ஆச்சரியத்தை வரவழைத்தது. உங்களுக்கு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்த எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.